வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம சமையலறையில எப்போதும் இருக்கும் ஒரு அதிசய மூலிகை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தான் இஞ்சி. இஞ்சி சாப்பிடுறது சாதாரண சுவையா இல்ல, உடம்புக்கு தரும் மருத்துவ குணங்கள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். இப்போ இஞ்சி சாப்பிடுறதால கிடைக்கும் பத்து பெரிய நன்மைகளை பார்ப்போம். ஒன்று. ஜீரணத்திற்கு உதவும். இஞ்சி சாப்பிடுறது வயிற்றுக்குள் இருக்கும் சளி, வாயு எல்லாத்தையும் குறைக்குது. அதனால ஜீரணம் சுலபமா நடக்கும். இரண்டு. வாந்தி தலைச்சுற்றலை கட்டுப்படுத்தும். வயிற்று கலக்கம், கப்பல் பயணம் பிரச்சனைகள்ல வரும் வாந்தி உணர்வு இஞ்சியால குறையும். மூன்று. குளிர் மற்றும் சளி குணமாகும். இஞ்சி கஷாயம் குடிச்சா தொண்டை வலி, சளி, காய்ச்சல் வேகமா சரியாகும். நான்கு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இஞ்சில இருக்கிற இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்போட இம்யூனிட்டியை அதிகரிக்குது. ஐந்து. எடை குறைக்க உதவும். இஞ்சி மெட்டாபாலிசம் ஐ தூண்டி உடல் கொழுப்பை கரைக்க உதவும். ஆறு. மூட்டு வலி குறைக்கும். இஞ்சியோட ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி தன்மை காரணமா ஆர்த்ரைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின் குறையும். ஏழு. சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. இஞ்சி இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது, அதனால டயபீட்டிஸ் உள்ளவர்களுக்கு நல்லது. எட்டு. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இஞ்சி சாப்பிட்டா இரத்த ஓட்டம் நல்லா நடக்கும், இதய ஆரோக்கியம் மேம்படும். ஒன்பது. மாதவிடாய் வலி குறைக்கும். பெண்களுக்கு பீரியட் கிராம்ப்ஸ் அதிகமாய் இருக்கும் போது இஞ்சி கஷாயம் குடிச்சா வலி குறையும். பத்து. புற்றுநோய் தடுப்பு. சில ஆராய்ச்சிகள் படி இஞ்சியில இருக்கும் ஜிஞ்சரால், கிங்கேரோல் என்ற சத்து புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்கும். அதனால் நண்பர்களே, அடுத்த முறை நீங்கள் டீ குடிக்கும்போது, சமையல் செய்யும்போது சிறிது இஞ்சியை சேர்த்துக் கொள்ளுங்கள். இது சுவைய மட்டும் அல்ல, ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் இயற்கை மருந்து. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.